குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருத வருடம் மாசி மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 26/2/2024. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:29. திதி இன்று இரவு 10:59 வரை துவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:38 வரை பூரம், பின்பு உத்திரம். நாம யோகம் பிற்பகல் 2:29 வரை திருதி, பின்பு சூலம். கரணம் இரவு 10:59 வரை கரசை கரணம், பின்பு வணிசை கரணம். அமிர்தாதி யோகம் காலை 6:28 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை 6:30லேருந்து 7:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30லேருந்து 9 மணி வரை. யமகண்டம் பகல் 10:30லேருந்து 12 மணி வரை. குளிகை நண்பகல் 1:30லேருந்து 3 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் மதியம் 1:30லேருந்து 2:30 வரை, இரவு 7:30லேருந்து 8:30 வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், சந்திராஷ்டம நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் சந்திராஷ்டமம். இன்றைய கோச்சார நிலையை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சனி பகவானும் புத பகவானும், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவானும் சந்திர பகவானும், மகரத்தில் அங்காரக பகவான் சுக்கிர பகவான். இப்பொழுது இன்றைய தினம் திங்கட்கிழமை, சுப முகூர்த்த நாள். இன்னைக்கு நல்ல ஒரு முகூர்த்த நாள். அதே போல் இன்னைக்கு வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமானை நல்லா வணங்குங்க. அதே போல் இன்னைக்கு ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு லக்னத்திலிருந்து 8ஆம் வீட்டில் சந்திர பகவான் இருப்பார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, லக்னத்திலிருந்து 8ஆம் வீட்டில் சந்திர பகவான். அப்போ இது அஷ்டமஸ்தானமாக மாறுகிறது. சந்திரன்லேருந்து லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் வீடாக மாறும். இதுக்கு என்ன பரிகாரம்? இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கும். என்ன பிரச்சனை இருக்கும்னா, தாய் வழி பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி உடல் நலனில் அடிக்கடி அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். தடை நிறைய ஏற்படும். சரி, நிறைய பிரச்சனை இருக்கும். இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, திங்கட்கிழமையில யமகண்ட நேரத்தில், நல்லா புரிஞ்சுக்கோங்க, திங்கட்கிழமை யமகண்ட நேரத்தில் விநாயக பெருமான் மூலவராக இருக்கணும்.
அந்த கோவிலில் வந்து விநாயகர் மூலவராக இருக்கணும். அந்த கோவிலில் போயிட்டு, ஏன்னா 10:30 மணி 11 மணிக்கு தான் வந்து சாத்துறாங்க கோவிலை. அப்போ 10:30 மணினா 10:30 மணிக்கே கரெக்டாக போகாதீங்க. ஒரு 5 நிமிஷம் முன்னாடி போயிட்டு தீபத்தெல்லாம் வாங்கி அருகம்பில் வாங்கி விநாயகருக்கு கொடுத்துட்டு ரெண்டே ரெண்டு நெய் தீபம், ரொம்பலாம் போட வேண்டாம். ரெண்டுன்றது சந்திரன், ரெண்டே ரெண்டு நெய் தீபம் போட்டுட்டு விநாயகரை ஒரு 11 முறை வலம் வந்து, எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து என்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ அதுலேருந்து எனக்கு விடுதலை கொடு அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு வந்து 8ஆம் இடம்ன்றது அஷ்டமஸ்தானம், எல்லாருக்கும் தெரியும். நோய் வந்தால் நீங்காது. 8ஆம் இடம் வந்து நோய் வந்தால் நீங்காது. அதனால தான் இப்போ 6ஆம் இடமா இருந்தாலும் ருணரண ரோக சத்ருஸ்தானமாக இருந்தாலும் நோய் வந்தால் விலகிடும், இது விலகாது. அதனால யமகண்ட நேரத்தில் 2 நெய் தீப விநாயகருக்கு தீபம் ஏற்றி அருகம்புல் சாற்றி வழிபாடு செய்து வந்தால் இந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரலாம். அதே மாதிரி சில பேருக்கு சந்திரன் நீச்சமாக இருக்கும், சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா மறைந்து இருக்கும். இப்படிப்பட்டவர்களெல்லாம் சனி சந்திரனோட இணைந்து இருக்கும், அதாவது சந்திரனோடு சனி பகவான் இணைந்து இருக்கும். அப்ப சந்திரனும் சனியும் ஒன்னாக இருந்தால் இது புணர்வு தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது. திங்கட்கிழமை திங்கட்கிழமை நவக்கிரகத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு பச்சை அரிசி, அப்படி இல்லைன்னா நெல், பச்சரிசி நெல் விற்கிது இல்லையா, அதை வாங்கி வச்சு இதே மாதிரி 2 நெய் தீபம் ஏற்றி வந்தால் இந்த பிரச்சனை நீங்கும். சரிங்களா? திங்கட்கிழமையில விநாயக பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் இந்த பிரச்சனை உள்ளவர்களுக்கு தீர்வு கிடைக்கும். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, பேச்சுகளால் காரிய அனுகூலம் ஏற்படும். இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள் கைகூடும். கலைத்துறையில் பொறுமை வேண்டும். நீண்ட நாள் பிரச்சனைகள்லாம் குறையும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள்லாம் மறையும். சமூக தொடர்பான விஷயங்களை புதுவிதமான கண்ணோட்டம் உங்களுக்கெல்லாம் பிறக்கும். வியாபாரத்தில் அபிவிருத்தி உண்டாகும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாகவும் இருக்கு, மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இருக்கு. அதிர்ஷ்ட வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, நினைத்த வேலையை செய்து முடிப்பீங்க. மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. வித்தியாசமான பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். நவீன யுக்திகள் மூலம் வியாபாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவீங்க. தன வருவாயை மேம்படுத்துவதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும்.
அனுபவ அறிவால் சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் பணிவோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகளையெல்லாம் நிறைவேற்றுவீங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் ஆர்வம் ஏற்படும். மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர் புதிய அனுபவம் வெளிப்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, கல்வியில இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக உங்களுக்கு செயல்படுவார்கள். வியாபாரத்தில் இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். பிரபலமானவர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சக ஊழியர்களின் ஆதரவால் திட்டமிட்ட காரியம் நிறைவேறும். மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் குறையும். திருவாதிரை நட்சத்திரக்காரர் எண்ணிய எண்ணங்கள்லாம் அதிகரிக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு காரியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, எதிலும் எதை செய்தாலும் வேகத்தோடு செய்யாமல் விவேகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு தருணம். பாகப்பிரிவினை சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்க. உத்தியோகத்தில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். நெருக்கமானவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். பெரியோர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். வேலையாட்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகத்தோடு செயல்படுங்கள். பூசம் நட்சத்திர திருப்பங்கள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதனால இன்றைய தினம் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. இழுபறியான வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்க வியாபாரத்தில் லாபகரமான சூழல்லாம் அமையும். உங்களுடைய பேச்சு திறமைகளால் புதிய வாய்ப்பு கிடைக்க விலையுயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் லாபகரமான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் விலகக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, அலுவலகத்தில் பொறுமையோடு இன்னைக்கு செயல்படுங்கள். உங்களுடைய எண்ணங்கள் அலைப்பாயும். அந்த அலைப்பாயும் சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். கவனமா இருங்க. பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். நெருக்கமானவர்களிடத்து மனமிட்டு பேசுவதன் மூலம் உங்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். எதிலும் திருப்தியற்ற மனநிலை உண்டாகும். கலைத்துறையில முயற்சிக்கேற்ப முன்னேற்றம் ஏற்படும். சமூக பணிகளில் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் லாபம் நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இறக்கமான ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, அலுவலகத்துல பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்துல விட்டு கொடுத்து செல்லுங்கள். வேலை ஆட்களிடத்தில் ஒத்துழைப்பு குறையும். தந்தையின் எண்ணங்களை புரிந்து செயல்படக்கூடிய ஒரு தருணம். வெளிநாட்டு பயண வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். இனம் புரியாத புதுவிதமான தேடல்லாம் உங்கள் மனதில் அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் முன்கோபமின்றி செயல்படுங்கள். இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். புகழ் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் உண்டாகும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. குழந்தைகள் ஆதரவாக இருப்பார்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தையில் சாதகமாக அமையும். வாழ்க்கை துணைவரின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். புதிய தொழில் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தென் கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கின்ற ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கு. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தன வரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். சமூக பணிகளில் மதிப்பு மரியாதை கூடும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகளாக கிடைக்கும். வண்டி வாகன வசதிகள் அதிகரிக்கும். தேடி வந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்துல சிறு சிறு மாற்றங்கள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இழுபறியான சில வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. எதிர்பாரா திடீர் பயண வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் வசதிகள்லாம் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, எதிர்காலம் சார்ந்த எண்ணங்கள்லாம் நிறைவேற உறவினர்கள் வழியில விட்டு கொடுத்து செல்லுங்கள். பயனற்ற செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். பிறமொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்பு ஏற்படும். வியாபாரத்தில் பொறுமையோடு செயல்படுங்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகும். வர்த்தகத்தில் மாறுபட்ட அனுபவங்கள்லாம் ஏற்படும். இன்றைய நாள் அன்பு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தென் கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள்லாம் நிறைவேறும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர் புதிய அனுபவம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு சிந்தனைகள்ல கவனம் தேவை.
உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். புதிய தொழில்நுட்ப கருவிகள் வாங்குவதில் மிக கவனம் தேவை. மனதளவில் ஒரு விதமான பதற்றங்கள் ஏற்பட்டு நீங்கும். கணிதம் தொடர்பான துறையில இருப்பவர்கள் அலட்சியமின்றி செயல்பட வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படும். அந்த மாதிரி செய்யாதீங்க, கவனமா இருங்க. இன்னைக்கு பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் ஏற்படும். இன்னைக்கு ரொம்ப பொறுமையா எதையும் செய்யணும். சந்திராசிரமம் இருக்கிறதுனால அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் மிக மிக பொறுமையாக இன்னைக்கு இருங்க. எதை செய்தாலும் ஒரு முறைக்கு யோசித்து செயல்பாடு இருக்கட்டும். விநாயகர் பெருமானை வணங்கிட்டு போங்க. ஒரு சூறக்காய் விட்டுட்டு போங்க. எடுத்த காரியங்கள் கைகூடும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிசயன் மூன்றாம் அதிர்ஷ்ட நிறம் லேவண்டர் அப்படின்னு சொல்லுவோம். லேவண்டர் கலர் ஒரு மாதிரி திரிப்பு கலர் மாதிரி இருக்கும். அந்த கலரை யூஸ் பண்ணுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். சதயம் நட்சத்திரம் பதற்றமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, சுபகாரியங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். அரசு சார்ந்த செயல்பாட்டில் ஆதாயம் ஏற்படும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள்லாம் குறையும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை அறிந்து கொள்வீங்க. முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். இன்றைய நாள் விழிப்புணர்வோடு எதையும் செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்க. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிசயன் ஒன்றாம் அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கல்கள்லாம் குறையும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் தடை தாமதங்கள்லாம் விலகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.